வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் நூறு. காலையில் எழுந்த அதிதி தனது அறையில் இருந்து வெளியே வந்தவள் சோஃபாவில் வந்து உட்கார்ந்தாள். அப்பொழுது அவளது தந்தை ரவிசர்மாவும் வந்தார். அவரை பார்த்த அதிதி எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கவும், இன்னும் உனக்கு என் மேல இருக்க கோபம் போகலையா அதிதி என்று கேட்க, அதிதியோ பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கவும் அப்பொழுது அவர்களது மேனேஜர் வந்து சேர்ந்தான். அவனை பார்த்த அதிதியின் தந்தை, என்ன எவ்வளோ காலையில வந்திருக்க என்று கேட்கவும் மேனேஜர் தயங்கியபடியே, அது வந்து சார் என்று இழுக்க தனது கைகடிகாரத்தை பார்த்தவர், சீக்கிரம் சொல்லு, என்ன விஷயம், எனக்கு வேலை நிறைய இருக்கு என்றார். அவரது அதட்டலில் பயந்தவன், அது வந்து ஒன்றும் இல்லைங்க சார், தீரன் சார் ஃபார்மாலிட்டிஸை முடிக்கணும்னு அதிதி மேடமை வர சொல்லியிருக்காங்க என்று சொல்லவும் அதிதி கோபம் அடைந்தவளாக, யாரு நான் போகணுமா என்று கேட்கவும் மேனேஜர் பயந்து கொண்டே, ஆமா மேடம் என்று சொல்ல கோபத்தில் அங்கிருந்த பொருட்களை அள்ளி வீச ஆரம்பித்தாள் அதிதி. அதிதியை பிடித்து கொண்ட அவளது தந்தை, நிறுத்து அதிதி, என்ன பண்ணிட்டு இருக்க என்று கேட்கவும், விடுங்க டேட், என்னை ஏமாத்தி மொத்த கம்பெனியையும் அந்த அனாதை நாய்க்கு கொடுக்க போறதும் இல்லாம இப்ப ஃபார்மாலிட்டிஸை முடிச்சு கொடுத்துட்டு வர சொல்லி என்னையே வர சொல்லியிருக்கான், அவனுக்கு எவ்வளவு இருக்கும் என்று அதிதி கத்தவும், நான் தான் உன்கிட்ட அப்பையிலேருந்து படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன்ல, அவன் கூட பிஸ்னஸ் அது இதுன்னு வச்சுக்காத, அவன் ஒரு டெவில் அப்படின்னு என்று சொல்லவும், டேட் போதும், அவனை பத்தி பேசி வெறுப்பேத்தாதீங்க என்றாள் அதிதி. இங்க பாரு அதிதி, முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்காம போயிட்டு அவன் சொன்ன மாதிரி ஃபார்மாலிட்டிஸை முடிச்சு கொடுத்துட்டு போய் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பி என்று சொல்லவும், முடியாது டேட் என்று கத்தினாள் அதிதி. கோபமடைந்த அவளது தந்தை, அதிதி உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா என்று கேட்கவும், உங்களுக்கு தான் புரியல டேட், எனக்கு தீரன் வேணும், அவனை அடையிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் என்று அதிதி கத்திவிட அவளது தந்தை அதிர்ச்சி அடைந்தவாறு அதிதியை பார்த்தார். ஆமா டேட், I love him என்று அதிதி சொல்லவும், are you mad என்று அவள் தந்தை கேட்க, ஆமா டேட், பைத்தியம்தான், அந்த தீரன் மேல பைத்தியமா இருக்கேன், போதுமா என்று சொல்லவும், அதிதி நீ என்ன பேசிட்டு இருக்க, அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு என்று அவளது தந்தை சொல்லவும், சோ what என்றாள் அலட்சியமாக. அதிதி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் சொல்றதை கேளு, இப்ப நீ போயிட்டு அவன்கிட்ட அவன் கேட்கிற இடத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்து சேரு, எனக்கு அடுத்தது நம்மளோட பிஸ்னஸை நீ தான் பார்க்கணும், உனக்கு ஸ்டேட்டஸ்லையும் அழகுலையும் அவனை விட பெட்டரான பையனை நான் பார்க்குறேன் என்று சொல்லவும், ஐயோ டேட் உங்களுக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது என்று அதிதி ஏதோ சொல்ல வர, போது அதிதி ஸ்டாப் it என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக சென்று விட்டார் அதிதியின் தந்தை. அவர் சென்றதும் தனது தலையில் கையை வைத்துக்கொண்டு சோஃபாவில் உட்கார்ந்திருந்தவளை பார்த்த அவளது மேனேஜர் என்ன சொல்வது என்று புரியாமல் நின்று கொண்டிருந்தவன், மேடம் என்று சொல்லவும், என்ன என்று கேட்டாள்.
கால் பண்ணிட்டே இருக்காங்க மேடம் என்று சொல்லவும் ஏதோ யோசித்த அதிதி, சரி வெயிட் பண்ணு வரேன் என்று சொல்லிவிட்டு தனது அறைக்கு சென்றாள். சற்று நேரத்தில் தயாராகி வந்த அதிதி மேனேஜருடன் கிளம்பி தியா ப்ராடக்ட்ஸுக்கு சென்றாள். தாத்தாவிடம் சொல்லிவிட்டு தியாவை அழைத்து கொண்டு தீரன் காரில் சென்று கொண்டிருக்க தியா தீரனை அவ்வப்பொழுது திரும்பி பார்த்து கொண்டே வந்து கொண்டிருந்தாள். அவளை கவனித்த தீரன், ஓய் பூனைக்குட்டி, என்ன என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா என்று கேட்கவும் தீரன் திட்டுவான் என்று நினைத்தவள் எதுவும் இல்லை என்று தலையாட்ட, அதான் உன் மொழியே சரியில்லையே, அப்ப ஏதோ இருக்கு என்றான் தீரன். ஆமாம் என்று தியா தலையசைக்க, என்ன சொல்லணும் என்று தீரன் கேட்கவும், அது வந்து என்று இழுத்தவள், நீங்க உண்மையாவே அதிதியோட டைப்பை பிரேக் பண்ணிட்டு என்ன என்று தியா சொல்லி கொண்டிருக்க அவளை பார்த்து தீரன் முறைக்கவும் தனது பேச்சை சட்டென நிறுத்தி கொண்டாள் தியா. ஆமா, அதுல என்ன பிரச்சனை, இனி நீதான் அந்த கம்பெனியை ரன் பண்ணணும் என்று தீரன் சொல்லவும், தீரா எனக்கு எதுவுமே தெரியாது இதை பத்தி என்றாள் தியா. ஏய் பூனைக்குட்டி, இந்த தீரன் தான் உன் கூட இருக்கான்ல, அதெல்லாம் கத்துக்கலாம் என்றான் தீரன். தீரா அது இல்ல என்று தியா மீண்டும் மறுத்து பேசவும் தீரன் அவளை பார்த்து முறைக்க சட்டென தனது பேச்சை நிறுத்தியவள் சரி என்றவாறு அமைதியாகிவிட்டாள். ஆபீஸ் வந்ததும் தீரன் காரிலிருந்து இறங்க தியாவும் அவன் பின்னாலேயே சென்றாள். உள்ளே காத்து கொண்டிருந்த வக்கீலும் சரவணனும் தீரனை பார்த்ததும் எழுந்து மரியாதை கொடுத்தார்கள். தனது கைகடிகாரத்தை பார்த்த தீரன், எங்க அதிதி இன்னும் வரலையா என்று கேட்கவும், இப்போ வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன் பாஸ், காலையிலிருந்து தகவல் சொல்லிட்டே தான் இருக்கேன் என்று சரவணன் சொல்லவும், ம் என்று தீரன் தலையாட்டியபடி அங்கிருந்த சேரில் உட்கார தியாவும் அவன் அருகில் வந்து உட்கார்ந்தாள். அப்பொழுது வேகமாக உள்ளே வந்த அதிதி தீரனை பார்த்து முறைக்கவும் தீரன் எந்தவித உணர்ச்சியையும் காட்டாமல் சாதாரணமாக இருந்தான். மேம் உட்காருங்க என்று சரவணன் சொல்லவும் தியா அவளை பார்த்து சிரிக்க அதிதியோ அவளை கண்டுகொள்ளவே இல்லை. வக்கீல் தனது வேலையை துரிதமாக பார்த்தவர், மேடம் இங்க சைன் போடணும் என்று கேட்டவர் அங்கிருந்த சில பேப்பர்களை காண்பிக்க அதிதி தியாவை ஒரு பார்வை பார்த்தவள் அவர் காட்டிய பேப்பர்களில் கையெழுத்து போட்டாள். அவ்வளவுதானே, நான் போலாமா என்று அதிதி கேட்கவும், உட்காருங்க அதிதி, காஃபி சாப்பிட்டு போலாம் என்று தீரன் சொல்லவும், ரொம்ப thanks mister தீரன் என்று சற்று கோபமாக சொன்ன அதிதி அங்கிருந்து வெளியே செல்லவும் தியாவிற்கு மனம் கேட்கவில்லை. அவள் பின்னால் வந்த தியா, மேடம் கொஞ்சம் நில்லுங்க என்றதும் அதிதி திரும்பி அவளை பார்த்தாள். சாரி மேடம் என்று தியா சொல்லவும், நீங்க எதுக்கு மேடம் எனக்கு சாரி சொல்றீங்க? எவ்வளோ பெரிய கம்பெனியோட ஓனர் எவ்வளோ பெரிய கம்பெனியோட ஓனர் நீங்க, என்கிட்ட சாரி சொல்லலாமா என்று அதிதி கேட்கவும், என்ன மேடம் இப்படியெல்லாம் பேசுறீங்க என்றாள் தியா. பின்ன எப்படி பேசுறது, அதான் அவனை தூண்டி விட்டு மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டல்ல என்று அதிதி கோபமாக சொல்லவும், ஐயோ மேடம், இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தியா தன் பக்கம் இருக்கும் நியாயத்தை விளக்கிச் சொல்ல, அதிதியோ போதும், ரொம்ப ஆக்ட் பண்ணாத, உன்னை பார்த்தாலே எரிச்சலா வருது என்று அதிதி சொல்லவும் தியா எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து புடுங்கிட்டதா சந்தோஷப்படாத, இனிமேதான் உனக்கு இருக்கு என்று சொன்ன அதிதி, இனிமே நீ எப்படி நிம்மதியா இருக்கன்னு நானும் பாக்குறேன் என்று கோபமாக சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக சென்றாள். அப்பொழுது அங்கு வந்த தீரன், உனக்கு அவகிட்ட என்ன பேச்சு என்று கேட்கவும் தியா அதிதி பேசிய எதையும் காட்டிக்கொள்ளாமல், சும்மா அவங்க கிட்ட பேசிட்டு இருந்த தீரா என்று சொல்லவும், அவகிட்டெல்லாம் போய் இனிமே பேசாத என்று தீரன் சொல்லவும் தியாவும் ம் என்று தலையாட்டினாள். அவளை அழைத்து கொண்டு வக்கீலிடம் வந்தவன், எல்லாம் முடிஞ்சிச்சுல்ல என்று கேட்கவும், எல்லாம் பக்காவா முடிஞ்சிருச்சுங்க சார், இனிமே மேடம் மட்டும்தான் இந்த கம்பெனிக்கு சிஇஓ என்று சொல்லவும் தீரன் தியாவை பார்க்க அவளோ தீரனுக்காக புன்னகைத்தாள். சரிங்க சார், மத்தத்தையும் ஃபைல் பண்ணிடுறேன் என்று சொல்லிவிட்டு வக்கீல் அங்கிருந்து செல்ல, அமுச்சிட்டு வந்துறேன் பாஸ் என்று சொல்லிவிட்டு சரவணனும் அவருடன் சென்றான். தியாவின் கையை பிடித்து அழைத்து கொண்டு வந்த தீரன் அங்கிருந்த எம்டி அறைக்கு சென்றான். உள்ளே சென்றவன் அங்கிருந்த பெரிய சேரை காண்பித்து, இனிமே மேடம் இங்கதான் உட்காரணும் என்று சொல்லி அவளை எம்டி சேரில் உட்காரச் சொல்லவும், தீரா என்று தியா தயங்கியவாறு அந்த சேரை பார்க்க தீரன் அவளை அதில் வலுக்கட்டாயமாக உட்கார வைத்தான். அவளோ எழ முயல தியாவை பார்த்து முறைத்தவன், உட்காருன்னு சொல்றல்ல என்று சொல்லவும் சட்டென அந்த சேரில் உட்கார்ந்து விட்டாள் தியா. நல்லா உட்காரு என்று தீரன் மீண்டும் அதட்ட நன்றாக உட்கார்ந்த தியாவை பார்த்த தீரன் அவளை ரசித்துக் கொண்டிருந்தான். என்ன தீரா அப்படி பார்க்கிற என்று தியா கேட்க, இல்ல இது என் பூனைக்குட்டியா இல்ல மிஸ்ஸஸ் தியா தீரனான்னு பாக்குறேன் என்று சொல்லவும், நான் எப்பவுமே என் தீரனோட பூனைக்குட்டி தான் என்று சொல்லி தீரனை அந்த சேரில் உட்கார வைத்தாள் தியா. அவளை பிடித்து இழுத்து தனது மடியில் அமர்த்தி கொண்ட தீரன், ஏய் பூனைக்குட்டி பயப்படாத, நான் தான் உன் கூடவே இருக்கல்ல, இந்த கம்பெனியை நீ தான் ரன் பண்ண போற என்று சொல்லவும் அவன் தோளில் சாய்ந்து கொண்டவள், அதெல்லாம் ஓகே தான் தீரா, ஆனா ஏதோ கொஞ்சம் பயமா இருக்கு என்றாள் தியா. இந்த தீரனோட பொண்டாட்டியா இருந்துகிட்டு பயப்படலாமா பூனைக்குட்டி என்று தீரன் தியாவின் முகத்தை இறுக்கமாக பிடித்து கொண்டு மெல்ல அவளது இதழை கவ்விக்கொள்ளவும் தியாவும் அவனது சட்டையை இறுக்கமாக பிடித்தவள் அவனது இதழ் முத்தத்தில் கரைய ஆரம்பித்தாள்.
இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.